தாய் தமிழ் காத்த வீரர்களுக்கு வீர வணக்கம். ஆம், நாளைய தினம் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாள் வீர வணக்க நாள். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உயிரை, தன்னுடைய இனிமையான உயிரை, இன்னுயிரை தியாகம் செய்தவர்கள் தமிழர்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட மொழிப்போர் காவலர்கள் தினமான நாளைய தினம் அவர்களுக்கு வீர வணக்கத்தை தமிழர்களாக நாம் ஒன்றிணைந்து செலுத்தி அவர்களுடைய நினைவுகளை கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களின் நினைவை போற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட வீர வணக்க நாளில் என்னுடைய தந்தையார் எஸ் முருகேசனார் அவர்கள் அரசியல் கைதியாக அரசியல் போராட்டங்களை பல போராட்டங்களை முன்னெடுத்து அந்த போராட்டங்களில் பல முறை சிறை சென்றிருக்கிறார். ஆனாலும் இந்த மொழிக்காக சிறை சென்றதை நான் மிகவும் பெருமையாக நினைக்கிறேன். நம்முடைய தாய் மொழிக்காக சிறை சென்றதை நான் மிகவும் பெருமையாக நினைக்கிறேன். என் தாயை பழித்தவனை என் தாய் தடுத்தாலும் விடேன் என்ற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் வசனம் இந்த நேரத்தில் நமக்கு தேவைப்படுகிறது. அந்த வீர வணக்க நாள் நாளைய தினம் கொண்டாடும் நேரத்திலே அதன் நினைவாக, என்னுடைய தந்தையாரின் நினைவாக, என்னுடைய சிறப்பு திட்டமான நலமும் வளமும் பெறத்தக்க திட்டமான பணம் குவிக்கும் திட்டத்தில் ஒரே ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரே ஒரு முறைதான் செலுத்த வேண்டும். ஆனால் லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமானம் அளிக்கக்கூடிய அந்த சிறப்பு திட்டத்தில் நாளை ஒரு நாள் மட்டும் யார் யாரெல்லாம் இணைகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ரூபாய் ஆயிரத்துக்கு உண்டான, அதாவது அவர்கள் செலுத்தும் ரூபாய், நீங்கள் செலுத்தும் ரூபாய் ஆயிரத்துக்கு உண்டான புத்தகங்கள் பலவிதமான தலைப்புகளில் கொட்டி கிடக்கின்றன எமது சிவசக்தி யோக சித்தாலயாவில். அதில் நீங்களே தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் ரூபாய் ஆயிரத்துக்கு உண்டான புத்தகங்களை. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உங்களை இலவசமாக பரிசோதனை செய்து, நாடி பரிசோதனை செய்து, எந்தவித பைசாவும் இல்லாமல், எந்தவித ஆலோசனை கட்டணமும் இல்லாமல் இலவசமாக பரிசோதனை செய்து உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ற, உங்கள் உடல்நிலையை பாதுகாக்கக்கூடிய, உங்கள் நோய்களை, குறைகளை, குறைபாடுகளை, பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மருந்துகள், ஆயிரம் ரூபாய் வருமானம் உள்ள மருந்துகள் இலவசமாக கொடுக்கப்படும்.
அது மாத்திரமல்ல, இன்னொரு சாய்ஸும் உண்டு. ஒரு மாதத்திற்கு உங்களுக்கு இலவசமாக யோகாசன பயிற்சி, தியானம், பிராணாயாமம், குரல் வள பயிற்சி, ஆசனங்கள் இவை அனைத்தும் சொல்லிக் கொடுக்கப்படும் ஒரு மாதத்திற்கு. இவைகளில் நீங்கள் விரும்பினவற்றை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். இப்படிப்பட்ட அருமையான வாய்ப்பை நாளைய தினம் பயன்படுத்தி நலமும் வளமும் பெற்று வாழ்ந்திடுங்கள். நாம் நலமும் வளமும் பெறத்தானே தன் உயிரை பொருட்படுத்தாமல் இந்த தாய் தமிழுக்காக உயிரை ஈந்தார்கள் மொழி போத்த மொழியை காத்த நம்முடைய காவலர்கள், இனக்காவலர்கள், தமிழ் மொழி காவலர்கள். அவர்கள் நினைவை போற்றும் விதமாகத்தான் இந்த ஒரு சலுகை. அவர்களின் நினைவை போற்றுவோம், வணங்குவோம். தாய் தமிழை பெரிதென நினைத்து தாய் தமிழால் நாம் உயர்ந்தோம், நாம் பெருமை அடைந்திருக்கிறோம். அந்த தாய் தமிழுக்கு, தாய் தமிழை காத்த வீர மக்களுக்கு வீர வணக்கம். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.